முடியும்? ஐயா இங்க மூணு கூட்டம் இருக்குது ஐயா. கட்டுகிறவர்கள் இருக்கிறாங்க, சுமை சுமக்கிறவர்கள் இருக்காங்க, சுமை ஏற்றுகிறவர்கள் இருக்காங்க. இன்னைக்கும் இதுல மூணு கூட்டம் இருக்குது. கட்டுகிறவர்கள் ஒரு கூட்டம் இருக்குது, ஆண்டவருக்காக இறங்கி ஊழியம் செய்கிறவர்கள். சுமை ஏற்றுகிறவர்கள் ஒரு கூட்டம் இருக்குது. பாரத்தெல்லாம் சுமையை சுமந்துகிட்டு இருப்பாங்க, ஜபத்துல சுமப்பாங்க, தேவனுக்காக வைராக்கியமா சில காரியத்துல சுமப்பாங்க. மூணாவது ஒரு கூட்டம் இருக்குது, சுமை ஏற்றுகிறவர்கள். தேவனுக்காக இவங்க என்ன பண்ணுவாங்க தெரியுமா? பொருளுதவியை செய்வாங்க. ஆனா இந்த மூணு கூட்டமும் பிரிவா இருக்குது. மூணு கூட்டத்திலையும் ஒரு மனம் இல்லை. புரியுதா நான் சொல்றது? ஐயா, ஒரு மனம் இல்லாத இடத்துல தேவன் கிரியை செய்ய முடியாது. நல்லா கவனிச்சு பாருங்க. இயேசு கூட 12 சீசர்கள் இருக்கிறாங்க. இயேசு கூட எத்தனை சீசர் இருக்காங்க? இயேசு கூட 12 சீசர்கள் இருக்கும்போது அநேக அற்புதங்களை இயேசு செஞ்சாரா இல்லையா? என்ன கவனிங்க, இயேசு செஞ்சாரா? எங்கேயாவது ஒரு இடத்துல அநேக ஜனங்கள் சபைக்குள்ள சேர்த்து கொள்ளப்பட்டார்கள் இருக்குதா? இயேசு ஊழியம் செஞ்சார். எத்தனை வருஷம் செஞ்சாரு? 3.5 வருஷம் ஊழியம் செஞ்சார். ஏதாவது ஒரு இடத்துல கூட்டம் கூட்டமா ஆண்டவர் அற்புதம் செஞ்சவன சபைக்கு வந்தாங்கன்னு இருக்குதா? ஏன் வரல? ஏன் வரல? யோசிச்சு பாத்தீங்களா? இயேசுவோட பெரிய ஊழியம் செஞ்சிட முடியுமா? ஏன் தெரியுமா? ஒரு மனம் இல்லாத இடத்துல தேவன் கிரியை செய்ய முடியாது. 12 பேரை உள்ள கொண்டு வந்து வச்சிட்டு இருக்கிறாரு. 12 பேருக்குள்ள ஒரு பிரச்சனை ஓடுது. என்னது? நீ பெரியவனா நான் பெரியவனா? இப்ப பேதுரு கேட்கிறாரு பாருங்களேன், யோவானுடைய இயேசுவோட மார்புல ஒருத்தன் சாஞ்சிக்கிட்டே இருக்கிறான், அவன் பேர் யோவான். இப்ப அவனை பார்த்துட்டு இங்க பேதுரு சொல்றாரு, பேதுரு இயேசுவை நோக்கி, இப்ப இவன் கேட்கிறான், ஆண்டவரே அவன் காரியம் என்ன? உன்னை பற்றி தான் அவர் பேசிட்டாரு, இவன் என்ன பண்ணுது? அவன் காரியம் என்ன என்று இவன் ஆண்டவரை பார்த்து கேட்கிறான். அதுக்கு ஆண்டவர் சொல்றாரு பாருங்க, நான் வருமளவும் இவன் இருக்க எனக்கு சித்தமானால் உனக்கு என்ன, நீ என்ன பின்பற்றுவா. ஒரு பொறாமை எப்படி வேலை செய்து பாரு. ஐயா இன்னைக்கு நான் சொல்லுவேன், பொறாமை இருக்கிற இடத்துல வேலையே செய்ய முடியல. அதுக்கு தான் வேதம் சொல்லுகிறது அப்போஸ்தலர்கள் புஸ்தகத்துல, என்னைக்கு அப்பொழுது அவர்கள் ஒருமனப்பட்டவர்களாய் தேவாலயத்திலே ஐயா ரட்சிக்கப்படுகிறவர்களை கர்த்தர் அனுதினமும் சபையில் சேர்த்து கொண்டு வந்தார். எப்போது எங்கே ஒரு மனம் உண்டோ அங்கே விடுதலை உண்டு.